தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டாலும் தீயணைப்பு சேவை வாகனங்கள், கடற்படையினர் மற்றும் விமானப்படையின் தீயணைப்பு பிரிவுகளின் அதிகாரிகள் தீயை முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள மின் உபகரண விற்பனை நிலையத்தின் நான்காவது மாடியில் இன்று பிற்பகல் நான்கு முப்பது மணியளவில் தீ பரவியது. அருகில் உள்ள கட்டடம் ஒன்றுக்கும் தீ பரவியது. தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு விமானப்படையின் ஹெலிகாப்டர் ஒன்றும் பயன்படுத்தப்பட்டது. தற்போது தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கொழும்பு முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள இலத்திரனியல் கடை தொகுதிகளிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் ஏற்பட்ட இந்த தீ விபத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர கொழும்பு மாநகர சபைக்கு உட்பட்ட பதினான்கு தீயணைப்பு வாகனங்கள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தற்போது தொடர்ச்சியாக தீயணைக்கும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தீயணைப்பு படைப்பிரிவின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்தார். முதலாம் குறுக்கு தெருவுக்குள் நுழையும் அனைத்து வீதிகளும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு தற்போது தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக பல மணி நேரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.